என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்தை பற்றி நம்ம நினைக்கிறோம். வாழ்க்கையில் நம்ம உயர்வதற்கும் உயர்வான வளர்ச்சியை பெறுவதற்கும் நம் ஜாதகம் முக்கியமான பங்கை வகிக்கிறதா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். நிச்சயமாக அது இருக்குது. நம் வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணி மேலே போகிறதுக்கு நம்முடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் இப்போது ரிஷபம், அது மாதிரி துலாம், அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ராசிகளில் பல ராசிகள் பல விதத்தில் இருக்கும். இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து 2, 3, 4, 5, ரிஷபத்திலிருந்து கன்னி ஐந்தாவது ராசி, கன்னியிலிருந்து மகரம் ஐந்தாவது ராசி. அப்போ நீங்கள் இதில் முதல்ல எதை எடுத்துக்கணும்னா ரிஷபத்திலிருந்து எடுத்தோம் அப்படின்னா ரிஷபம், அதுபோல் கன்னி, மகரம், மூன்று ராசிகளுமே நில ராசிகள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நில ராசிகளுடைய தன்மையை பெற்றவர்கள் தான் நம்ம ராசி லக்கணத்தினுடைய உள்ள தத்துவத்தை சொல்லணும்னா நிலம் சார்ந்த விஷயங்களில் இவங்க முதலீடு பண்ணாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. நில தத்துவம் உள்ளவர்கள்னா மண் தத்துவம் உள்ளவங்க. நீங்கள் பாருங்கள், இந்த மண் சாதாரணமாக இருக்கும், மேலிருந்து ஒரு மழை மட்டும் பெய்யட்டும், அந்த மண்ணுடைய வாசம் பயங்கரமாக வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மண்ணோட வாசம் சல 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 சலன்னு மண் வந்துச்சுன்னா அப்படியே கம கமகன்னு மண் மன வாசம் வரும். ஆஹா, மழைக்கும் அந்த மண்ணுக்கும் அது ஒரு சிறப்பான ஒரு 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 விஷயமான ஒரு உணர்வு நமக்கு தோணும். அப்போ நீரின்றி அமையாது உலகு. ஆனால் இந்த மண் இல்லாமல் எதுவும் இந்த உலகத்தில் கருவில் உண்டாகாது. மண்ணில் உருவாகி மண்ணிலேயே போயிடுவோம், அதானே உண்மை. இந்த ரிஷபம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம்.
நில தத்துவத்தை கொண்டது. தனம், தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம் இது எல்லாம் சிறப்பாக இருக்கும். ரிஷபத்தில் பிறக்கிறவங்க இடத்துல முதலீடு, தங்கத்தில் முதலீடு. என்ன அது எப்படி போயிட்டீங்க? ஏன்னா தங்கத்துக்கு காரக கிரகம் எது? குரு. அவரு சார் நீங்கள் தங்கத்துக்கு காரக கிரகம் குருன்னு சொல்கிறீங்க, ஆனால் அவர் அட்டமாதிபதியாக ஆடுறாரே. அட்டமாதிபதி தான், மறைமுகமான வருமானம் தான், மறைமுகமாக தெரியாத இடத்துலேருந்து எடுக்கப்படக்கூடிய விஷயந்தான் அந்த தங்கம். ஆனால் அதே குரு தான் ரிஷபத்துக்கு 11ஆம் இடம் லாபாதிபதி. சிறுக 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 தங்கத்தை சேர்த்தீங்கன்னா பெரிய அளவில் தங்கம் சேர்ந்துடும். அது மண்ணுக்குள்ளே இருந்தானே வருது, கனிம வளத்துல இருந்தானே பிரித்தெடுக்கப்படுது. ரொம்ப சிறப்பான விஷயத்தை கொடுக்கும். ரிஷபம் எப்படி இருந்தாலும் சரி, பொருளாதாரத்திலும் வாழ்க்கையிலும் பெரிய உயர்ந்த இடத்துல நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். ஆனால் இருக்கும், கிடைக்கும். ஆனால் பிடிவாதத்தை குறைக்கணும். இந்த பிடிவாதம் என்ற குணம் இருக்கிறது அல்லவா ரிஷபத்திற்கு, அதுதான் மிகப்பெரிய உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட். இந்த கோபத்தையும் பிடிவாதத்தையும் குறைச்சிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உயர்ந்தவங்க, அப்பா அம்மாவுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு வேண்டிய பொருள் எல்லாமே கிடைச்சிடும் ரிஷபத்துக்கு. அது வாங்கி வந்த வரம். சமையல் கலையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, எப்போதுமே அவங்க கையில் 10 ரூபா இருக்கும் சார். பணம் இல்லாமல் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அவங்களுக்கு. எல்லா வசதி வாய்ப்புகளும் அவர்களை தேடி வரும். குழந்தைகளால் பேரும் பெருமையும் உண்டு. அப்படின்னா கன்னியின் நிலராசி தானே. அவங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன? இந்த கன்னி ரிஷபத்திற்கு 5ஆம் இடம், காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். பணம் வரும், சம்பாதிப்பாங்க, பெரிய அளவில் முதலீடு பண்ணுவாங்க, எல்லாமே தனக்காக ஏற்படுத்திக் கொள்ளணும்னு நினைப்பாங்க. அங்கே தான் சிக்கல் வந்து சேரும். 6ஆம் இடம் என்பது எதை சொல்கிறோம்? நோய், எதிரி, கடன் என்கிறோம். அப்போ எல்லா பொருளும் எனக்கே, எல்லாவற்றையும் தானே எடுத்துக்கொள்கிறேன். அதிகமாக சம்பாதிக்கணும், அதிக ஆசைகள். இதை நம்ம நிறைய பேர் நம்ம நண்பர்கள் சொல்லுவோம், பேராசைன்னு சொல்லுவோம். ஆனால் பேராசையும் உண்டு கன்னிக்கு. ஏன்னா கன்னியினுடைய தன்மை என்ன அப்படின்னா நிலராசி தான். நிறைய இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும்.
நகை வாங்கணும், கடன் வாங்கியாவது வாங்கணும், அடுத்தவன் பணத்தை வாங்கியாவது வாங்கணும். அதுதான் சிக்கல் வந்து சேர்றது. கடன் கடன் கடன். நீங்கள் நிறைய வாங்கணும், சம்பாரித்து வாங்கணும், சம்பாரித்து கட்டிட முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய கடன் வாங்கி இடத்துலையோ தங்கத்திலேயோ முதலீடு பண்ணால் மாட்டிக்குவோம். ஆனாலும் ஒருபோதும் அதை பற்றி கவலைப்படாமல் ஓடிக்கிட்டே இருக்கிற ராசினா அது கன்னிதாங்க. சிறப்பாக ஓடும், அழகாக ஓடும், தனக்கான விஷயம் கிடைக்கு வர ஓடும், ஒருபோதும் ஓயாது. எவ்வளவு இழந்தாலும் திரும்பவும் சம்பாதிக்கும், திரும்பவும் பெரிய லெவலுக்கு வரும், திரும்பவும் கடன் இருக்கும். கடன் இல்லாத வாழ்க்கை அவங்களுக்கு இல்லை. இவங்களை பொறுத்தளவு சம்பாதிக்க முடியுமா? முடியும். யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, இதுவும் உங்களுக்கு தெரியும். எதையும் தாங்கும் இதயம் படைத்தவர்கள். எவ்வளவு சோர்வு வந்தாலும், எவ்வளவு தடங்கள் வந்தாலும், தாமதம் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஜீவன்னா அது கன்னிதான். இவங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பயம் இல்லை, வேலை பார்த்து சேர்த்துவாங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் ரொம்ப கவனமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். ஆனால் இவர்களும் இடத்திலும் தங்கத்திலும் போடும் முதலீடு கண்டிப்பாக இவங்களுக்கு தங்கும். அடுத்து மகரம். மகரம் ராசி லக்கணம். நீங்கள் யார் பிறந்திருந்தாலும் சரி, மனசுக்குள்ள என்ன தோணுன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே இருக்கும். தனக்குன்னு ஒரு வீடு இல்லை, தனக்குன்னு ஒரு இடம் இல்லை, தன் பேரில் எதுவும் இல்லை, நாம் உழைச்சிக்கிட்டே இருக்கோம், ஓடிட்டே இருக்கோம். கூடுமான வரை தன் குடும்பத்திற்காகவும் தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காகவும் இளமை காலம் முதல் தன்னை தொடர்ந்து பயன்படுத்துகிறவங்க. வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் எவ்வளவு தோல்விகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலைப்படாதவங்க. 35 வயதுக்கு மேலே தான் இவங்களுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் வளர்ச்சியை எட்டுது. அது வரைக்கும் அவங்க போராடிட்டு இருக்க வேண்டிய நிலை இருக்கு. இதே இவங்க தன்னுடைய அம்மாவா மனைவியானா ரெண்டு பேருக்கும் சால்ரா போட வேண்டியிருக்கு. ஏழாம் இடத்ததிபதி சந்திரன். அப்போ ஏழாம் இடம் தான் மனைவியும் சொல்லுது, சந்திரன் தான் அம்மாவையும் சொல்லுது. ரெண்டு பேருமே வித்தியாசமானவங்களா இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் கொடி பிடிக்கிறவங்களா இருப்பாங்க. தன்னோட பேச்சை கேட்கணும், அதுவரை அப்படி இல்லைன்னா நீ ஒன்றுக்கும் சரியாக வரமாட்ட. மனைவி தன்னோட பேச்சை கேட்கணும், இல்லைன்னா ஒரு நிலை ரொம்ப மோசமாக போயிடும். அங்கிட்ட அம்மா ரெண்டு கொடியையும் சேர்த்து பிடிச்சி கொண்டு போகணுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிரமம் இருக்கும். ஆனால் வெற்றி பெறுவார்கள், ஜெயிப்பார்கள். காலத்தின் கட்டாயத்தால் நிறைய கஷ்டங்களை சுமந்தவங்க. ஏன்னா சார், அது காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் சார், கர்மஸ்தானம்.
அதுவும் நிலராசி தான். நிலம் அமைவது, இடம் வாங்குவது, தங்கம் வாங்குவதே இளமை வயதில் மிகப்பெரிய கேள்விக்குறியான ராசி அது. ஆனால் பின்னால் அவர்களுக்கு எல்லாமே சேரும். இவர்களும் தொழில், சொந்த தொழில் பண்ணுறதை விட வேலைக்கு போகிறது சிறப்பு. சொந்த தொழில் பண்ணுறா இருந்தால் மனைவி பேரில், அம்மா பேரில், மற்ற யார் பேரில் வேணாலும் வச்சு பண்ணிக்கலாம். போராட்டங்களை வாழ்க்கையில் நிறையவே சந்தித்தவங்க. நான் சொல்லுவேன், மகர ராசி மகர லக்கணத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா இறைவன்கிட்ட கொடுத்துட்டு வாங்குங்க, விற்று வாங்குங்க அப்படின்னு கூட சொல்லுவேன். அந்த கடுமையும் தோஷமும் குறையட்டும். ஏன்னா இந்த குழந்தைகள் பிறந்து வருகிற போதே கர்மஸ்தானத்தை லக்னாதிபதியாக ராசியாதிபதியாக கொண்டு வருவதனால கொஞ்சம் பிரச்சனைகளையும் சேர்த்துட்டே வர்றாங்கன்னு சொல்கிறேன். நிறைய எது எப்படி இருந்தாலும் 35 வயதுக்கு மேலே மகரம் வெற்றி பெறும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்து தான் அது. ஆனால் மூன்றும் நிலராசிகள் தான். இவர்களும் தங்கத்திலும் நிலத்திலும் முதலீடு செய்வது சிறப்பு. அப்போது இந்த ராசியை சேர்ந்தவர்கள், லக்கணத்தை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்களா? நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். 35 வயசு 40 வயசுக்கு மேலே அவருடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். இவங்கள்ட்ட ஒரு உள்ள விஷயம் என்னென்னா, தன்னை ஏமாத்திட்டாங்க, நான் அவங்களாம் நம்பி இருந்தேன் அப்படிங்கிற எண்ணங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த எண்ணத்தை விட்டுட்டு நடக்க போகிறதையும் நடக்கக்கூடிய விஷயத்தையும் பற்றி சிந்திக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கையில் வச்சு எடுத்துக்கோங்க. மண் வாசம், மழை பெய்ந்தால் மண்ணினுடைய வாசங்கள் மேல் நோக்கி அற்புதமாக வருவதைப் போல இவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு சரியான குருமார்கள் கிடைச்சா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ராசிகள் தான் இந்த ரிஷபம், கன்னி, மகரம். வாழ்த்துக்கள். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரில் 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப நிறைய ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.